இந்த கோயில் பார்த்திங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் மஞ்சூருங்கிற ஊரில் இருக்குங்க. இது ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. சித்திரக்கனி, அதாவது சித்திரை மாதம் முதல் நாளில் வந்து செம்மையான க்ரௌடாக நல்ல கோயில் ஜகஜோதியாக இருக்குங்க. நல்ல விசேஷமான நாளுங்க. இங்கே போனீங்கன்னா அன்னதானம் தாங்க மெயினே. எல்லாத்துக்குமே அன்னதானம் போடுவாங்கங்க. அதனால தான் இந்த கோயிலுக்கு பேர் அண்ணாமலைங்க. இங்கே இருக்கிற கடவுள் பார்த்திங்கன்னா முருகருங்க. நாங்கள் போனப்போ ஓரளவுக்கு நாங்கள் நேரத்துலேயே போனதுனால கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருந்துச்சுங்க. அதுக்கு மேலே தான் மத்தியானத்துக்கு மேலே தான் எல்லா காவடிக்காரங்களும் காவடி எடுத்துகிட்டு வந்து படுகா சாங்குக்கெல்லாம் நல்லா டான்ஸ் ஆடி நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. சூப்பரான கோயிலுங்க. சுற்றியும் மலை, அந் செம்மையான வியூவுங்க. யாருமே மிஸ் பண்ணக்கூடாத ஒரு இடங்க. எல்லாருமே நீங்கள் போய் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. எஸ்டேட்டுக்குள்ளே ஒரு ரம்யமான பிளேஸில் அமைஞ்சிருக்குங்க முருகர் கோயில். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க. இது நாங்கள் வருஷம் வருஷம் போவோங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு, பில்லூர் அதெல்லாம் தாண்டி போனோம்னா நீலகிரி மாவட்டம் மஞ்சூரில் இருக்குங்க. நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா டேம்லேருந்து கரண்ட் எடுக்கிற ப்ராசஸ் பார்த்தோங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் நாங்கள் போன டைம் சம்மர், இந்த சம்மரில் வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. இந்த ரூட் வழியாக யார் யார் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.